Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ஒரு சத்தான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பருப்பு பொடியெல்லாம் சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா இட்லி தோசைக்கு நம்ம இட்லி பொடி மாதிரி போட்டு எண்ணெய் விட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ விட்டு இந்த கொள்ளு பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ கொள்ளு பொடி தயார் பண்ணுறதுக்கு பொருட்கள்லாம் வறுத்துருவோம். தேவையான அளவு மிளகா வத்தல், ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துக்கணும். அடுத்ததாக இதுக்கு ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துப்போம். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும், அப்போ தான் உள்ளே வர நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா உள்ளே அப்படியே ஹார்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கட்டி காயம் போடலைன்னா நீங்கள் பொடி காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் எண்ணெயில் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ காயம் வறுப்பட்டாச்சு, அதை எடுத்துட்டு கடலைப்பருப்பு வறுப்போம். இந்த காயத்துக்கு விட்டிருந்த எண்ணெயே போதுமானது, தனியாக எண்ணெய் விட வேண்டியதில்லை. கடலைப்பருப்பு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா செவக்க வறுபட்டாச்சு. அடுத்ததாக கொள்ளு 1.25 கப்பு எடுத்திருக்கேன். கொள்ளு நல்லா வெடிக்கணும், படபட படபடன்னு பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆயாச்சு, நல்லா செவந்து வந்தாச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ தொலி உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தொலி உளுத்தம்பருப்பு இல்லைன்னா சாதாரண உளுத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பையும் நல்லா செவக்க வறுக்கணும். இந்த பொடி நல்ல புரோட்டீன் ரிச்சான பொடி, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தால் நல்லது, பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் வறுக்கணும். நல்லா இப்போ கையால் பொடிச்சோன்னா பொடியிற மாதிரி வறுபடணும். இப்போ முதல்ல கொள்ளை மட்டும் போட்டு நல்லா நைஸான பவுடராக திரிச்சுப்போம், தோ இந்த மாதிரி. அப்புறம் மீதி பொருட்கள்லாம் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். கொள்ளில் இரும்பு சத்து, கால்சியம், புரோட்டீன் எல்லாமே நிறைய இருக்குது. அதனால ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட் கூட இதை எடுத்துக்கலாம். சீக்கிரமாக பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கும். நிறைய நேரம் பசி வராது. அதனால வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு உணவாக இருக்கும்.
இதில் மெயினாக வந்து கொள்ளு நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவு வறுபடணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்கும், நல்லா இருக்காது. இது இப்போ பொடிச்சதுக்கப்புறமா நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மாதம் வரை கெட்டு போகாது. சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த தேவையான அளவு கொள்ளு பொடியையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லியுமே சாப்பாட்டில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கொள்ளு பொடி நம்ம சேர்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம உடம்பை நல்லா வலுவாக்கும், ஊழச்சதையை நல்லா கரைச்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.